Vinesh Phogat, female wrestler of India, மல்யுத்தம்னு சொல்லக்கூடியதுல வீராங்கனை. அவங்க வந்து ஒலிம்பிக்ஸில் முதல் முதலாக ஒரு பெண் வந்து கோல்டு மெடலை அடையக்கூடிய வாய்ப்பை ரொம்ப சின்ன ஒரு விஷயத்துல இழந்துட்டாங்க. ஏன்னதுனால அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இது எப்படி அரசியலாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது, சாதாரணமாக ஒரு விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டு, அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன், அவரை எப்படி அரசியல் உள்ள கொண்டு வந்து அதுல அந்த யாரெல்லாம் கொண்டு வந்தாங்களோ அந்த கட்சிகள்லாம் மிகப்பெரிய அளவுல ஆதாயம் கிடைத்திருக்கக்கூடியது. எப்படி வந்து வினேஷ் போகத்தினுடைய தங்க மெடல் தருணம் தவறிவிட்டதோ அதே மாதிரி எதிர்கட்சி அரசியல்களுடைய நிலை, அவங்க எடுத்த உத்திகளும் தகர்த்தெறியப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. முதல்ல இந்த vinesh phogat யாரு அப்படின்னாக்கா, இவங்க வந்து ஹரியானாவை சேர்ந்தவங்க, ஒரு மல்யுத்த வீரர். இவங்க மட்டும் இல்லை, இவங்க ஃபேமிலியிலேயே நிறைய பேர் இருக்காங்க. சங்கீதான்னு ஒருத்தர் இருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்களுடைய இன்னொரு அவங்க ஹஸ்பண்ட் வந்து பஜ்ரங் பூனியா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய பேர் இருக்காங்க. நார்மலாக நம்ம போன ஒரு வீடியோலே பார்த்துருக்கோம் இவங்க பத்தி கான்ட்ரவர்சி வந்தபோது. இந்த vinesh phogat வந்து ஹரியானால வந்து நிறைய பேர் இந்த மல்யுத்தத்துல, ஹரியானா, யூபி, பீகார், இது எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறந்தது மல்யுத்தம். இன்ஃபேக்ட் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய முலாயம் சிங் யாதவ் வந்து மிகச்சிறந்த மல்யுத்த வீரர். அப்படியே இதை கட்டிட்டு குஸ்தி குஸ்தி அப்படின்னுவாங்க ஹிந்தியில. இந்த குஸ்தியில தான் அவங்க வந்து ரொம்ப ஃபேமஸ். அவர் பையன் ஆனால் அதுல கிடையாது, அது வேற விஷயம். ஸோ இவங்க பலாலிங் அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க சொந்த ஊர், ஹரியானால இருக்காங்க. சரி, இவங்களை பத்தி என்ன, திறமையானவர், நோ டவுட் அபவுட் that. இருபத்தொம்போது வயசு ஆகுது. அவங்க வந்து பல மெடல்கள்ல காமன்வெல்த்தில் அப்புறம் இதுலலாம் வாங்கியிருக்காங்க, நிறைய மெடல் வாங்கியிருக்காங்க. இது முதல் முறையா இந்தியாவிலேயே முதல் பெண்ணாக இவங்க வந்து கோல்டு மெடல் க கிடைக்கக்கூடிய தருணத்துல தான் இருந்தாங்க, அந்த பொசிஷன்ல தான் இருந்தாங்க. சரி, இது மாதிரி வருது. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய ஒரிஜினல் வெயிட் வந்து ஐம்பத்தி ஏழு கிலோ, ஐம்பத்தி மூணு கிலோல ஐம்பத்தி ஏழு கிலோல அவங்க போட்டியிட விரும்பாம ஐம்பத்தி மூணு கிலோ கேட்டகரியில அவங்க ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்கு, ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு, ஐம்பது அந்த மாதிரிலாம் இருக்கு. அதில் போட்டியிடுறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க, அவங்க வந்து எடையை குறைச்சாங்க. ஐம்பத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி மூணுக்கு குறைச்சிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி குறைச்சிட்டு வந்துட்டு அந்த போட்டியில தோத்துட்டாங்க. ஆனால் ஐம்பத்தி மூணுல இருக்கிற இதுல வந்து, அதாவது இந்தியாவில் நடக்கக்கூடிய ட்ரையல் மேட்சஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதுல வந்து அந்த ஐம்பத்தி மூணு இதுல வந்து அவங்க தோத்துட்டாங்க. தோத்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க ஒலிம்பிக்கு போக முடியாது. அதனால அவங்க உடனே என்ன பண்ணாங்கன்னா, இன்னொருத்தருடைய சான்ஸை நல்லா கவனிங்க, இன்னொருத்தருடைய சான்ஸை, அதாவது அந்த பேரை நான் சொல்லிடுறேன், சிவானி பவார் அப்படிங்கிறோம். இவங்க வந்து பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல வந்து ஹெட் கான்ஸ்டபிளா இருக்காங்க. அவங்க வந்து ஐம்பது கிலோ வெயிட் அந்த கேட்டகரியில அவங்க போட்டியிட வேண்டியவங்க. அவங்களுடைய சான்ஸை தட்டி பறிச்சாங்க. உடனே ஐம்பத்தி மூணுல இருந்து ஐம்பதுக்கு எடையை குறைச்சாங்க. அவங்கள வந்து போட்டி வச்சு ட்ரையல் அவங்க ஜெயிச்சு வந்து இது பண்ணிட்டாங்க. அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஒலிம்பிக்ஸில் போட்டியிடுறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. போட்டியிடுறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே அவங்க அங்கே போனாங்க. போயிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, சும்மா சொல்லக்கூடாது, மூன்று உலக பிரசித்தி பெற்ற வீராங்கனைகளை வந்து அவங்க தோற்கடிச்சிருக்காங்க. கடைசியா ஃபைனல்ஸுக்கு போகிறதுக்காக அவங்க தோற்கடிக்கப்பட்டு வந்து கியூபாலேருந்து வந்திருக்கக்கூடிய லோபாஸ் அப்படிங்கிற பெண்மணியை தோற்கடிச்சிருக்காங்க. இப்ப இவங்களுக்கு எகென்ஸ்டா வந்து ஃபைனல்ஸ்ல யார் போட்டிடுறாங்கன்னா, அமெரிக்காவை, இதையும் குறிப்பா கவனிங்க, அமெரிக்காவை சார்ந்த சாரா ஹில்டு பிராண்ட் அப்படிங்கிறவங்களை வந்து எதிர்த்து நின்னாங்க. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வருந்தத்தக்க நிகழ்ச்சி தான், சந்தேகமே கிடையாது. இந்த வினேஷ் போகத்தை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க, தகுதி நீக்கம் செஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது கிலோ இருக்க வேண்டிய அவங்களுக்கு வெயிட், அது ஐம்பது தான் இருக்கணும், அது கீழே இருந்தா கூட ஓகே, ஆனா ஐம்பது இருக்கணும், அதெல்லாம் ரொம்ப மார்ஜினலா தான் இருக்கணும். அது அந்த ஐம்பது கிலோ இருக்கிறதுக்கு பதிலாக நூறு கிராம் அதிக வெயிட் ஆயிடுச்சு அவங்களுக்கு, டிஸ்குவாலிஃபை. நம்மளாம் யோசிக்கலாம், என்ன சார் நூறு கிராம் இப்படி பண்ணிட்டீங்களே, இந்த மாதிரி டிஸ்குவாலிஃபை பண்ண அவங்க கண்டிப்பாக கோல்டு மெடல் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு வர நம்பப்படுகிறது. ஸோ டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளில தள்ளிட்டாங்க. உடனே வந்து இதுதாங்க பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் இது. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, அந்த காம்படிஷன் யாருக்கு யாருக்கு நடந்திருக்குன்னா, சாரா அவங்க யுஎஸ்ஐ சேர்ந்தவங்க, அதுக்கு அடுத்தது vinesh phogat இந்தியாவை சேர்ந்தவங்க. இப்போ வந்து இது அரசியலாக்கப்பட்டுள்ளது. எது டிஸ்குவாலிஃபிகேஷன் செஞ்சது? ஆளாளுக்கு ராகுல் காந்தி ட்வீட் போட்டிருக்காரு. என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, the power of, அவர் ஹிந்தியில பெரிய லெக்சரே கொடுத்துருக்காரு. ட்விட்டர்ல வந்து ஒரு ஒரு பக்கத்துக்கு எழுதியிருக்காரு அவரு, அதை காமிக்கிறான். இந்த மத்திய அரசனுடைய பவர், அதாவது அவங்களுடைய ஆதிக்கம் வந்து இன்னைக்கு எந்த நிலைமைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது, வெட்ட வெளிச்சமா வெளியில வந்திருக்கு அப்படின்னா, எல்லாரும் இந்த வினேஷ் போகத்தினுடைய டிஸ்குவாலிஃபிகேஷனை நினைச்சு வருத்தப்படுறாங்க. ஆனா அவங்க கண்ணீர் வந்து ரத்த கண்ணீரை வடிக்க வச்சிடுச்சு இந்த பவர் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. மோடியை சாடி இருக்காங்க, பிஜேபியை சாடி இருக்காங்க, பழிக்கு பழி வாங்கிட்டார், இதுல பெரிய கான்ஸ்பரசி இருக்குன்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் மோடிக்கும் பிஜேபிக்கும் அகென்ஸ்டா vinesh phogat ஒலிம்பிக் கமிட்டியினால டிஸ்குவாலிஃபை செஞ்சதுக்கு இவங்க எல்லாரும் ட்வீட் போட்டிருக்காங்க. ராகுல் காந்தி ட்வீட் போட்டுட்டாக்க மற்றவங்க எல்லாம் சும்மா இருப்பாங்களா? ஜெயராம் ரமேஷ் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அவரால் வீல் சேர்ல வர மன்மோகன் சிங் முன்னாள் பிரதமர், அவரும் ராகுல் காந்தி என்ன போட்டிருக்காரோ அதுக்கு ஈடா போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு காங்கிரஸ் லீடரும், ஏன்னா தன்னுடைய தலைவர் போட்டுட்டாரு, நம்மெல்லாம் போடாம இருந்தோம்னாக்கா ஐயோ நம்ம மேல சந்தேகம் வந்துடும் சொல்லிட்டு எல்லாம் கூட்டு குடும்பமா சேர்ந்து போட்டு தள்ளி அடிச்சு ந நகர்த்திருக்காங்க. பிஜேபியும் சரி, இது வந்து இதுல கூட்டு சதி இருக்கு, அவங்கள எப்படியோ சதி செய்து அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ண வச்சுட்டாங்க, அப்படி இப்படின்னு நிறைய போட்டுட்டாங்க. இவங்க ஏன் இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா, இங்கதான் வந்து அரசியல் விளையாட வந்திருக்கு. இந்த மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, கொஞ்சம் பின்புலத்துக்கு போவோம். சாக்ஷி மல்லிக், பஜ்ரங் பூனியா, அதுக்கப்புறம் இந்த vinesh phogat, அவங்களுடைய சிஸ்டர் சங்கீதா போகத், இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா அரவுண்டு வந்து ஒரு இருபத்தி மூணு மார்ச் ஒரு ஒரு வருஷம் இருக்கும் முன்னாடி இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய அதாவது இந்த wrestling federation of India W F I அதனுடைய தலைவர் பிரிஜ் பூஷன் சிங், அவர் வந்து யூபியில இருக்கிறவர். அவர் வந்து இந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தலைவராக இருந்தார். அவர் மேல பாலியல் வழக்கு குற்றச்சாட்டை வச்சாங்க. இவர் வந்து எங்களை மொலாஸ்டேஷன் பண்ணிட்டாரு, தகாத முறையில நடந்துக்கிட்டாரு அப்படின்லாம் அவர் மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. சரின்னு என்ன பண்ணுச்சு, இது ஓடிக்கிட்டே இருந்தது. கவர்மெண்ட் ஒன்றும் கண்டுக்கவே இல்லை. தெரியும் இது வந்து பின்னாடி அரசியல் தூண்டுதல் இருக்குன்னு கண்டிப்பா தெரியும். அதனால இதை வந்து கண்டுக்கவே இல்லை. அப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்க வந்து மெட்ரோபாலிட்டன் அந்த ரவுஸ் அவென்யூ அங்க இருக்கிற கோர்ட்டுக்கு போயிட்டு கேஸ்லாம் போட்டாங்க. அவங்களும் கேஸை ஃபைல் பண்ணி எடுத்து, முதல்ல வந்து கேஸை எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டாங்க, இது பண்ணாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. ஓகே, இப்ப இந்த பிரிஜ்பூஷன் சிங் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஒரு பாஜக எம்பி, இவர் லோக்சபா எம்பி, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அவர். அடுத்தது இவர் வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு முறையா எம்பியா தேர்ந்தெடுத்திருக்காரு. இவர் தான் தலைவராக இருந்தார் wrestling federation of India. So எதிர்கட்சிகள் குறிப்பா காங்கிரஸுக்கு எப்படியாவது இதை செதைச்சு உடைச்சு செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது யாரு சரியான என்ன மாதிரி பார்க்கணும் அப்படின்னா, இந்த ஹரியானால வேற பிஜேபி கவர்மெண்ட் இருக்கு. அங்க இருக்கிற காங்கிரஸ் தலைவரான ஹூடா வந்து எப்படியாவது பிஜேபியை கழட்டி விட்டுட்டு தங்கள் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ரொம்ப பிரயத்தனப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவங்க வந்து இந்த வினேஷ் போகத்தினுடைய ஃபேமிலியை அப்ரோச் பண்ணி என்ன பண்ணாங்களோ தெரியாது, நம்ம வந்து டைரக்டா அந்த இஷ்யூக்குள்ள போக வேண்டாம். ஆனால் அவர்களால இந்த vinesh phogat, பஜ்ரங் பூனியா, சங்கீதா போகத், சாக்ஷி மல்லிக் இவங்க எல்லாம் வந்து இந்த மல்யுத்த வீரர்கள்ல வராங்க. எல்லாம் மல்யுத்த வீரர்கள். இவங்களை தூண்டுதல் பேர்ல காங்கிரஸ் வந்து இவங்களுடைய தூண்டி விட்டு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அது சால்வ் ஆகலன்னு உடனே டெல்லியில இருக்கிற தெரு தெருவா நின்று வந்து அவங்க டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணாங்க, போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அதை வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெல்லி போலீஸை வச்சு இவங்களை கலைச்சு விட்டு எல்லாம் தூக்கி கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தெருவெல்லாம் ஃப்ரீ பண்ணிட்டாங்க, போக்குவரத்துக்கு ரொம்ப தடையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டாங்க, இது பண்ணிட்டாங்க. ஆனா இவங்க விடலை. காங்கிரஸ் வந்து உடனே திருப்பியும் தூண்டுதல், உடனே இவங்க திருப்பியும் என்ன பண்ணாங்க, அந்த ஜந்தர் மந்தர் அந்த இடத்துல போய் உட்காந்து திருப்பியும் போராட்டம் நடத்த ஆரம்பிச்சாங்க. இவங்க போராட்டம் நடத்தின உடனேயே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது முதல்ல வந்து இது உண்மையான ஏதோ விளையாட்டு வீராங்கனைகள் வந்து அந்த wrestling federation of India Brij Bhushan தலைவர் பிரிஜ்பூஷன் சிங் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வைக்கிறது, அதனால அது மட்டும்தான் இருக்கு. அதுக்கு ஏதோ சில பொதுமக்கள் முதல்ல கூடுற மாதிரி கூடி கடைசியில பார்த்தா ராகுல் காந்தியிலிருந்து இந்த ஹூடா, அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி பார்ட்டியில பல தலைவர்கள் எல்லாரும், அது தவிர வந்து இந்த சோசியல் ஆக்டிவிஸ்ட்னு சொல்ற ஸ்வரா பாஸ்கர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்துட்டாங்க இந்த கூட்டத்துக்கு. இது பாருங்க, ஐடென்டிக்கலா உங்களுக்கு படுது இல்லையா? எப்படி வந்து பங்களாதேஷ்ல வந்து மாணவர்கள் ஆரம்பிச்சது வேற சமூக விரோதிகள் கையில போயிட்டு அதுக்கப்புறம் பார்ட்டி, அதாவது பிஎன்பி வந்தது, அதுக்கப்புறம் வந்து ரோஹிங்கியாஸ் வந்து அதே சிஸ்டம். இது எல்லாமே இந்த டூல் கிட்ட வந்து டிசைன் பண்ணி பிளே பண்றது வந்து அமெரிக்க உளவு நிறுவனம். அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே இவங்க ஃபாலோ பண்றாங்க. ஸோ போராட்டங்கள் வந்து அது வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அங்க எப்படி வந்து பங்களாதேஷ்ல வந்து இந்த கலவரம் தூண்டப்பட்டு மிக பெரிய அளவுல வெடிச்சு நாட்டையே சின்னாபின்னம் ஆக்குதோ அந்த மாதிரி இங்க ஆயிடக்கூடாது அப்படின்னு பாரத பிரதமர் முடிவு பண்ணிட்டாரு. சரி, இதை விட்டோம்னா இவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் கொண்டு போவாங்க. இது டெல்லியில இருந்து நேரா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும் அப்படின்னா ஹரியானால பரவும். இதுல என்ன பாயிண்ட் நம்ம பாக்குறோம் அப்படின்னா, மோஸ்ட்லி இந்த மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகள் எல்லாம் நான் சொன்ன மாதிரி இதுல இருந்து ஹரியானால இருந்து வராங்களா, அவங்க எல்லாம் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான் துணை ஜனாதிபதி, ராஜ்யசபா ஸ்பீக்கரும். அவரை அவமானப்படுத்துறாங்க. இந்த கார் நம்ம கார்த்தி சிதம்பரம் கூட அவரை பத்தி கண்ணாப்பின்னு டான்ஸ் எல்லாம் ஆடி ரொம்ப கேவலமா பண்ணாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது பண்ணிட்டதுனால எப்படியாவது வந்து சமாளிச்சு கொண்டு வரணும்னு சொல்லி அவங்கள தூண்டி விட்டுட்டாங்க. ஹூடா அந்த இதுதான், அந்த கம்யூனிட்டி தான் அவரு. அவரை தூண்டி விட்ட உடனே ஹரியானா பத்திக்கிட்டு எரியும், அப்புறம் யூபி பத்திக்கிட்டு எரியும், அப்புறம் இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆகும். நார்த் இந்தியா ஃபுல்லும் இந்த கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிறத ஒரு நல்ல முன் யோசனையோட என்ன பண்ணிட்டாரு, பிரிஜ்பூஷன் சிங்கை வந்து ரிசைன் பண்ணிடுங்கன்ட்டாரு. அவரும் ரிசைன் பண்ணிட்டார். அவர் ரிசைன் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு கேஸ் பாக்குறதுக்கு போயிட்டாரு. அவ்வளவுதான். கேஸ் என்ன அதை விட்டுடுங்க, அது ஒண்ணுமே ஆகலை, அவ்வளவுதான். இதை மாதிரி நடந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்க உடனே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. பத்தியா, நம்ம ப்ரெஷர் டாக்ட் ஆக்சுவலா ப்ரெஷர் டாக்டிக்ஸ்ல நம்ம ஜெயிச்சிட்டோம், அவரை வந்து இது பண்ணிட்டோம், பதவி விலக வச்சுட்டோம் அப்படின்னு. ஆக்சுவலா யாரு ஜெயிச்சிருக்கான்னு பார்த்தா மோடி. ஏன்னா கல நாட்டுல கலவரம் வெடிச்சு பல கலவரம் வந்துன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, போலீஸை வச்சு அடக்குவாங்க. உடனே யாராவது ஒண்ணு அப்ப வந்து ரொம்ப வேணும்ட்டே அராஜகம் பண்ணுவாங்க. இந்த அராஜகத்துக்கு வந்து எல்லை எல்லையே கிடையாது. நம்ம பார்த்துருக்கோம், விவசாயிகள் போராட்டமா இருக்கட்டும், சிஏஏ போராட்டமா இருக்கட்டும், எந்த எல்லைக்கும் போய் அரசாங்கத்தை வந்து உசுப்பி விடுவாங்க. நீ குண்டடி, நாங்க நாலு பேர் சாகிறோம், அந்த பணத்தை வச்சு அரசியல் இன்னும் அதிகமா பண்றோங்கிற மாதிரி. அதுக்கு சான்ஸே கொடுக்காம இந்தாப்பா உனக்கு வேண்டியது அவர் ரிசைன் பண்ணணும், அவ்வளவுதானே, அவர் ரிசைன் பண்ணியாச்சு. இந்த சமயத்துலதான் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த தலைவர் எங்களுக்கு வேண்டான்னு சொன்னதுல கமிட்டி மாதிரி ஒரு இன்டர்னல் கமிட்டி மாதிரி வச்சு விசாரணை எல்லாம் செய்த போது அதுல பல மல்யுத்த வீரர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரிஜ்பூஷன் சிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டானவர், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது, இது மாதிரிலாம் சொல்லுவாரு. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அவர் பிஜேபி தலைவர். ரெண்டாவது, அவர் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் கிடையாது, மல்யுத்த வீரர்கள் சேர இருக்கிற கம்யூனிட்டி கிடையாது அவர். இதெல்லாம் வச்சு அதை தவிர காங்கிரசினுடைய மிகப்பெரிய பிளான் டூல் கிட் வச்சு அவரை வெளியில தள்ளுறதுக்கு இவங்க அதுக்காக இந்த வினேஷ் போகத்தும் அந்த கூட்டமும் நன்றாக பயன்படுத்தப்பட்டு கையில் எடுக்கப்பட்டு செய்யப்பட்டாங்க. அதுல பாருங்க, அந்த அதனாலதான் குற்றச்சாட்டு வந்தது அப்படிங்கிற மாதிரி மற்ற பேர் சொல்லுவாங்க. இல்ல, அந்த பிரிஜ்பூஷன் சிங் வந்து மிக மிக நல்லவர், எங்க கிட்ட எல்லாம் எந்த விதத்தையும் எங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சுதான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல மல்யுத்த வீரர்கள் அங்க சொல்லியிருக்காங்க. அந்த கமிட்டி மாதிரி என்கொயரி மாதிரி இருக்கிறத இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்க காமன்வெல்த் எல்லாம் எல்லாம் ஜெயிச்சிருக்கோம், பாரிஸ் ஒலிம்பிக்கு வந்து எங்களை நீங்க நேரடியாக பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு அனுப்பணும். ரூல் படி அது மாதிரி கிடையாது. ட்ரையல்ல நீங்க வந்து மோதணும், அடுத்தவங்களோட மோதி அதுல போற போட்டியில ஜெயிச்சு வந்தா தான், குவாலிஃபை ஆனா தான் உங்களை வந்து ஒலிம்பிக் போட்டிக்கு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முடியவே முடியாது அப்படின்னு அதுக்கு ஒரு கூத்து. அதுக்கப்புறம் ஆனா எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, ரூல் படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த ரூல் படி செய்யும் போதுதான் ஐம்பத்தி மூணு கிலோகிராம் வெயிட்ல இந்த vinesh phogat தோத்துட்டாங்க. இவங்க தோத்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்களை அனுப்ப முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த vinesh phogat வந்து நான் இல்ல ஐம்பது கிலோ போட்டியில நான் பார்ட்டிசிபேட் பண்றேன், என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா. இங்கதான் நான் சொன்னது, யாருக்கு போட்டியிட மறுக்கப்பட்டது அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அந்த Shivani Pawar B S F head constable, அவங்க போட்டிக்கு ரெடியா இருந்தாங்க, அவங்க ஜெயிச்சிருக்க கூடும். ஆனால் அவங்களுடைய சான்ஸ் பறிக்கப்பட்டு வினேஷ் போகத்துக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி கொடுக்கப்பட்டது தவிர என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க வந்து ஒலிம்பிக் போட்டிக்கு இந்தியா மூலமா ரெப்ரசன்ட் பண்றதுக்கு கிளம்பிட்டாங்க. நான் தனியா எனக்கு பயிற்சியாளரை வச்சுப்பேன், நான் தனியா எனக்கு வந்து டயட்டீஷியன் வச்சுப்பேன், என் எடையை குறைக்கிறதுக்கு எனக்கு தெரியும், ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து என்னை வந்து வேவு பார்க்கக்கூடாது, கண்காணிக்கக்கூடாது, அதுக்கப்புறம் எனக்கு வந்து தனியாக சௌரியமான இடம் வேணும். மோடி எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்ட்டாரு. ஏன் சொன்னாரு யோசிச்சு பார்க்கணும் நீ. நம்ம எல்லாருமே மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சாணக்கியன் தான். இவர் அனுப்பலன்னு வச்சுக்கோங்களேன், பழி வாங்கிட்டார் மோடின்னு ஹரியானா ஃபுல்லும் பத்தி எரியும், எலெக்ஷன்ல தோத்துற முடியும் கண்டிப்பா. அதை ஒரு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா வச்சு தோக்கடிச்சிருவாங்க. காங்கிரஸ் ரெடியா பாத்துக்கிட்டு இருக்கு, வல்ச்சர்னு வாங்க, அந்த மாதிரி ரெடியா பாத்துக்கிட்டு இருக்காங்க, எதை வச்சு அரசியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மோடி ஆ என்ன வேணா எடுத்துக்கோ, நிறைய ட்வீட் போட்டிருக்காரு, பெஸ்ட் விஷஸ் கூப்பிட்டு கங்க்ராச்சுலேட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணிட்டு கூப்பிட்டு சொல்லிட்டாரு, ஒலிம்பிக் கமிட்டியில் எல்லாருக்கும் நல்ல சுத்தமான அருமையான வசதி, ஃபைவ் ஸ்டார் வசதி கொடுக்கணும், இவங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன மாதிரி தேவைகள் இருக்கோ அதெல்லாம் பூர்த்தி செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வழி அனுப்பிட்டாரு. பெஸ்ட் விஷஸ் சொல்லி வழி அனுப்பி. இவங்க இப்போ தோத்துட்டாங்க. தோத்த உடனே நீங்க பாருங்க, இதே vinesh phogat வந்து ஜந்தர் மந்தர்ல உட்காந்து போராட்டம் நடத்தின போது நான் தான் சவக்குழிய வெட்டுவேன் மோடிக்கு அப்படின்னு சொன்னார். அதாவது ஆட்சியிலிருந்து அகற்றுவேங்கிறத வந்து அந்த மாதிரி பேசியிருக்காங்க அவங்க. சாதாரணமா பேசல, மிக தீவிரமா பேசியிருக்காங்க அந்த மாதிரி. அப்பேற்பட்ட வந்து அதான் அவருடைய பெருந்தன்மை. அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, எல்லாருக்கும் நல்ல ஃபெசிலிட்டிஸ் கொடுத்ததோட இல்லாம உடனடியா இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய pt usha, அவங்கள பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, உடனே இந்த கேஸை வந்து நீ ரிவ்யூ பண்றதுக்கு கேஸ் ஃபைல் பண்ணி ஒலிம்பிக் அசோசியேஷன்ல பண்ணு. அதுக்கு வந்து யாரு தெரியுமா? இந்தியாவின் மிக மிக சிறந்த lawyer Harish Salve, barrister Harish Salve, best lawyer. அவர் லாயரா இவங்களுக்கு ஆர்கியூ பண்ண போறாங்க. முதல்ல ஒலிம்பிக் கமிட்டியில இந்த மாதிரிலாம் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டா அந்த கேஸ் எல்லாம் அப்பீல் கேஸ்ன்னு சொல்லிட்டுலாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு இப்போ அது கேஸ் போயிட்டு இருக்கு. அநேகமாக ஹியரிங் இப்போ இருக்கும். அவங்களுடைய கேஸ் வந்து எதை நோக்கி செல்லுது அப்படின்னா, இந்த போட்டியில வந்து நான் முன்னாடி சொன்னேன், கியூபன் ரெஸ்லர் லோபாஸ், யூஎஸ்ஏல இருக்கிற சாரா வந்து ஃபைனல்ல வந்தாங்க. இந்த லோபாஸ் தோத்துட்டாங்க, சாரா ஜெயிச்சுட்டாங்க, கோல்டு மெடல் ஆயிடுச்சு. அந்த லோபாஸ் தோத்தாங்கல்ல, அந்த லோபாஸை வந்து ஃபைனல் என்ட்ரிக்காக vinesh phogat தோக்க அடிச்சிருக்காங்க அதுக்கு முன்னாடி ரவுண்டுல, செமிஃபைனல்ஸ்ல. அதனால இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, வினேஷ் போகத்துக்கு சில்வர் மெடல் நீங்க ஒலிம்பிக் அசோசியேஷன்ல இருந்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும். ஆனா அந்த டெசிஷன் வரல அப்படிங்கிறதோட நிக்குது. இதுதான் மோடி வந்து வினேஷ் போகத்தினுடைய மரியாதையை காப்பதற்காக எடுக்கப்பட்ட செயல். இது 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 ஒரு பக்கம் இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதை உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவர் தோத்ததை வந்து நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ராகுல் காந்தி ட்வீட் போட்டிருக்காரு, இது வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல், இது அது இதுன்னு நிறைய, அதாவது டிஸ்குவாலிஃபை பண்ணதே கான்ஸ்பரசிங்கும் போது இங்க நீங்க உத்து பாருங்க, யாரு கான்ஸ்பரசி பண்ணா? கடைசியில ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிருக்காங்க. யாரு ஜெயிச்சிருக்காங்க? யூஎஸ். அப்ப டூல் கிட்ட எப்படி பிளான் பண்ணிருக்காங்க பாருங்க. இவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணா கான்ஸ்பரசி தியரின்னு பிஜேபி மேலேயோ இல்ல மோடி மேலேயோ பழிய போட்டுட்டு திருப்பியும் ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதான். ஹரியானால இப்ப எலெக்ஷன் வருது. சோ இந்த இதை வந்து எப்படி முறியடிச்சிருக்காரு அப்படின்னா, உடனே லாயர் அப்பாயிண்ட் பண்ணிட்டாரு ஹரிஷ் சால்வைய. உடனே இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் பிடி உஷாவை போய் பார்த்து எல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு. அவங்களுக்கு உடனே நீ வந்து you come courageous, you are the champion of champion tweet போட்டாரு. இதையெல்லாம் பார்த்து நெகிழ்ந்து போன வினேஷ் போகத்தே வந்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அல்விதா குஸ்தி அப்படின்னு ஒரு ட்விட்டர்ல, அல்விதா குஸ்தி, ஹிந்தி வேர்டு, குஸ்திங்கிறது தெரியும் மல்யுத்தம், அல்விதானா குட் பை, அல்விதா மத் கெஹனா அப்படின்னு சொல்லுவாங்க, குட் பை சொல்லாத பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிறது. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டான். காங்கிரஸ் வந்து தான் என்னென்ன உத்திகள்லாம் கையில எடுத்து எப்படியாவது இதை முடக்கணும், ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், திருப்பி ஒரு சிவில் அன்ரெஸ்ட் வரணும் அப்படின்னு நினைச்சதோ அத்தனையும் தவிடுபடி ஆயிடுச்சு. இதுல வந்து இந்த பஜ்ரங் பூனியாவே சொல்லியிருக்காரு, அவர் உங்க ஃபேமிலியில இருக்கிறதான் தாமாத மாப்பிள்ளை, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ரொம்ப இப்ப vinesh phogat ரொம்ப ட்ரை பண்ண எடையை குறைக்கிறது, முடியெல்லாம் வெட்டியிருக்காங்க. அதுக்காக முடி ஃபுல்லா இருந்ததுன்னா வெறும் பாப் கட் மாதிரி. அவங்க முன்னாடி போட்டோவையும் இப்ப இருக்கிற போட்டோவையும் நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. முடியெல்லாம் வெட்டி இந்த போட்டிக்காக ஐம்பது கிலோ, ஆனா நூறு கிராம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி அவங்க உணர்ந்துட்டாங்க. இதை தவிர வந்து காங்கிரஸ் லீடர் எல்லாம் போயிட்டாங்க அவங்க வீட்டுக்கு, vinesh phogat வீட்டுக்கு. அவங்க போய் ஆறுதல் சொல்றான், என்கரேஜ் பண்றான், அது இதுன்னு. அந்த வினேஷ் போகத்தோட அப்பா வந்து திட்டி தீத்துட்டாரு, எல்லாம் வெளில போங்க, அரசியல் இங்க கொண்டு வராதீங்க, என் பொண்ணு கெட்டதே உங்களால்ங்கிற மாதிரி எல்லாரையும் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் மூக்கொடைஞ்சு வெளியே வருதுங்க. என்னத்துக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன, அதாவது வர வர என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, என்னுடைய பார்வையில நான் ஐபிஎல் பார்க்க மாட்டேன், மோஸ்ட்லி எந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுமே இப்போ வர வர பார்க்கறது இல்லை நான். ஏன்னா எல்லாத்துலயுமே பெட்டிங், பயங்கர பெட்டிங். டிஸ்ட்ரிக்ட் லெவல் மட்டும்தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையா நடக்கக்கூடிய போட்டிகள். அதுல ஒன்று ரெண்டு சின்ன ஃபேவரட்டிசம் இருக்கும், எனக்கு தெரிஞ்ச ஆளு கொஞ்சம் சேர்த்துக்கங்க அந்த மாதிரி இருக்குமே தவிர, மேல போக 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 அரசியல், அப்புறம் பெட்டிங், மற்ற விதமான இன்ஃப்ளூயன்சஸ் இதுதான் நிறைஞ்சு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். சரி, அப்போனா மோடிக்கும் பிஜேபிக்கும் ஆதரவா யாருமே ஒண்ணுமே சொல்லலைங்களா அப்படின்னு உங்களுடைய மைண்ட் வாய்ஸை கேட்குது. பண்ணியிருக்காங்க நிறைய பேர். கர்னல் ரோஹித் சிங் போட்டிருக்காரு, கங்கனா ரணாவத் ட்வீட் பண்ணியிருக்காங்க, பல பேர் வந்து இந்த வினேஷ் போகத்தை திட்டிருக்காங்க. அதை தவிர வந்து ஸ்போர்ட்ஸ் மேன் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு தெரியும், இவங்க ஒலிம்பிக்ல எல்லாம் மற்ற போட்டியெல்லாம் கண் எல்லாம் நடந்தது எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனக்கு இந்த வெயிட் கண்டிப்பா அது கண்ட்ரோல்டா இருக்கணுங்கிற விதிமுறைகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், ஆனா அதை தவறிட்டாங்க அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் இருக்காரு, அவர் வந்து கர்னல் ரோஹித் நான் சொன்னேன், அவர் ரொம்ப அருமையான ட்வீட் போட்டிருக்காரு. இது வந்து ஆக்சுவலா வந்து இப்ப இப்ப இந்த வினேஷ் போகத்தையே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய நேச்சுரல் வெயிட் ஐம்பத்தி ஏழு, ஆனா அவங்க ஒரு ஐம்பது கிலோகிராம் வெயிட் உள்ளவங்களோட போட்டி போடுறாங்கன்னா ஹையர் வெயிட் இருக்கிறவங்க வந்து லோவர் வெயிட் இருக்கிறவங்களோட மிதிக்கிறாங்கன்னு அர்த்தங்கிற மாதிரி இப்போ உள்ள செய்திகள் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஆதரவா பாஜகவுக்கு ஆதரவா செய்தி போட்டிருக்காங்க. அதாவது இதுல எந்த விதமான காங்கிரஸ் வைக்கக்கூடிய எந்த குற்றச்சாட்டும் இதுல எடுபடாது, இது ஒன்றும் சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், மியூசிக்கா இருக்கட்டும், டான்ஸா இருக்கட்டும், எந்த இஷ்யூவா இருந்தாலும் அதை எப்படி பொலிட்டிசைஸ் பண்றது, அதை எப்படி திருச்சி மாத்துறது, உண்மைகளுக்கு எப்படி மறைச்சு பொய் பரப்புரை செய்யறது பொய்ய, அதுக்கப்புறம் அதனால மக்களை தூண்டி விட்டு எப்படி கலகம் செஞ்சு ஒரு சிவில் அன்ரெஸ்ட் வந்து ஆட்சியை கவிக்கிறது. பங்களாதேஷ்ல நடந்த மாதிரி தான் இங்கேயும் நடக்கிறதுக்கு. இப்ப வந்து என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இது மாதிரி இங்க வரும் வரும் வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்ப வரப்போகுதோ ஏதோ, நீங்க தான் கவனமா இருக்கணும், நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். பொய் உரைகளையும் வதந்திகளையும் நம்பாம உண்மை எதுன்னு கொஞ்சம் கேட்டு அறிஞ்சு தெரிஞ்சு செய்யணும்.
vinesh phogat விவகாரத்துல காங்கிரஸ் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, என்ன யோசிச்சது, எப்படி அதை கையாண்டது அப்படின்னு பார்த்தா, வட இந்தியா முழுவதும் ஒரு மல்யுத்தத்தை உருவாக்கி தெரு ஃபுல்லும் மல்யுத்தம் நடக்கிற மாதிரி செய்யணும்னு பிளான் போட்டாங்க. ஆனா சைலண்டா மோடி என்ன செஞ்சிட்டாருன்னா, வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சதுரங்க விளையாட்டை விளையாடி ஜெயிச்சுட்டு வெளியில வந்துட்டாரு.
என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லிட்டேன், உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.